மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா அடுத்து பயிற்சி வந்து பார்த்தோன்னா Raktha Ganapathy மாந்திரிகத்திலே வந்து பார்த்தோன்னா அடுத்து வந்து அகோரமாக வரும். எல்லாமே சாந்தமாக எடுத்துட்டேன் கணபதி பயிற்சி. சாந்தமாக எடுத்ததுனால அடுத்த முறை என்ன பண்ணுறோம், அகோரமாக இருக்கும். மூலிகையிலே அகோரமாக பண்ணுறது விஷயம் இருக்குது. காளி, வராகி, பைரவர், முனீஸ்வரன், இந்த மாதிரி வராக பைரவர் உக்ரமான தெய்வங்களுக்கெல்லாம் வந்து உபாசனை. அது எந்த தெய்வம் இருந்தாலையும் நீங்கள் வந்து உக்ரமாக எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்தோன்னா அது வந்து சாந்தமானாலும் கிடையாது, எல்லாமே உக்ரமாக சொல்லி உண்டான படையில் எப்படின்னா காளி, வராகி, பைரவர்களுக்கெல்லாம் எல்லாமே பலி கொடுத்து பண்ணுவாங்க. நம்ம பலி இல்லாமல் பண்ணுறது, பலி இல்லாமல் இப்போ பூசணிக்காய், எலுமிச்சி மலம், இந்த மாதிரி வாழைத்தண்டு இந்த மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரி பூஜை வரும். அதே மாதிரி பேய் ஓட்டுறது நேரடியாக இப்போ ஓட்டலாம், இல்லை அப்படி இல்லைன்னா இப்போ பேய் ஓட்டுறது எப்படி, அப்படியே வந்து பார்த்தோன்னா இந்த கழுப்பு கழிக்கிறது எப்படி, இந்த பில்லி சூனி வே வெட்டுறது எப்படி, அதே மாதிரி சுளுக்கு மந்திரம் சுளுக்கு மந்திரம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த உடல் கட்டு மந்திரம், இப்போ உடல் கட்டு வேணுன்றீங்கல்ல, அந்த உடல் கட்டு மந்திரம். அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த பிரிவினை, தகாத உறவு பிரிக்கிறது. தகாத உறவு வந்து ஒரு எப்படியும் நான் நேரடியாக பண்ணி காட்டுவேன், அது எப்படி நான்லாம் பிரிச்சுன்னுக்கிறேன்னா அதே மாதிரி நீங்கள் அந்த பிரிக்கிறதுக்கு உண்டான வழி. அதே மாதிரி இந்த தகாத உறவு பிரிக்கக்கூடிய மை அது, அதே மாதிரி இந்த உக்கிரமான தேவதைகளை மூலிகையிலே வசி மை செய்முறை எப்படி எப்படி வசிப்படுத்துறதுன்னு அது ஒரு இது வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த மையை வச்சு காளி எப்படி வசியம் பண்ணுறது, வராகி, பைரவர், உக்கிரமான தெய்வங்கள் எந்த தெய்வம் இருந்தாலும் சரி எப்படி வசியம் பண்ணுறது, அந்த மையை நேரடியாக பண்ணிட்டு அந்த மையை மூலிமா நேரடியாக சொல்லி படுவோம்னா அதில் வந்து பார்த்தோன்னா இந்த இன்னொன்று பார்த்தோன்னா இப்போ எப்படியாப்பட்ட நோய்களையும் குணப்படுத்துறோம், அந்த நோயை கொடிய நோய்களை குணப்படுத்தக்கூடிய மந்திரம் அது, அதுக்குண்டான சக்கரம் அது வந்துடும். அதே மாதிரி இந்த காளியில் வந்து பார்த்தோன்னா இந்த தாயத்தில் பில்லி சூனியெல்லாம் இந்த தாயத்திலே சரி பண்ணுறது, அதை வந்து தாயத்தை போட்டு அந்த மையை வச்சு உடனே நம்ம பண்ணோம்னா அவங்க பில்லி சூனி எவ்வளோ பெரிய பில்லி சூனியமாக இதோ. அதே மாதிரி இந்த ஆடாத பேயெல்லாம் ஆட்டி ஆ ஊன்னு கத்தி விரட்டுறதுக்கு அந்த மாதிரி ஒரு சக்கரம் போட்டு அந்த மாதிரி பண்ணுறது, அதெல்லாம் நான் வந்து சொல்லுவோம், அப்படியே பார்த்துக்கலாம். அந்த சக்கரெல்லாம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காளி வச்சு நீங்கள் வந்து மாரணம், மாரணம்னா நம்ம உயிரை கொல்றது கிடையாது, நோயை குணப்படுத்துறது. அடுத்து வந்து உச்சாடனம், எவ்வளோ பெரிய பில்லி சூனி எவ்வளோ எதை வேணாலும் விரட்டலாம். அதே மாதிரி எவ்வளோ பெரிய எதிரியும் ஸ்தம்பனம் பண்ணலாம், தடுக்க வைக்கிறது ஸ்தம்பனம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதில் சில மூலிகைகளை வச்சு நம்ம பில்லி சூனியத்தெல்லாம் நம்ம உடம்புல தடவுனா அது நம்ம உடம்பு பளிச்சுன்னு ஆகிறதுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த சில தண்ணியில் வந்து மூலிகை போட்டு நம்ம குளிச்சோம்னா அந்த தோசைலாம் விளங்கும். அந்த பில்லி சூனியம் பேய் ஓட்டிட்டு அந்த தோசத்தில் இருப்பாங்க, அதை சரி பண்ணுறது. அதே மாதிரி இந்த தாந்திரிகத்தில் வந்து எலுமிச்சை மலம், முட்டை மா முட்டை மாந்திரம், தேங்காய் மாந்திரம், எலுமிச்சை மலத்தை சுற்றி அடிக்கிறது, இதெல்லாம் வந்துடும். தண்ணி மந்திரிச்சு அடிக்கிறது. அதே மாதிரி இந்த கயிறு முடிச்சு போட்டு பண்ணுறது, தாயத்தில் வந்து வெள்ளை வேறு வைக்கிறது, எட்டி எட்டி எட்டியை பற்றி நிறைய விஷயம் வரும், அதெல்லாம் கருங்காலி பற்றி வரும். அதே மாதிரி வேப்பம் புல்லுருவி, வேப்பம் புல்லுருவி பற்றி வரும், நிறைய மூலிகைகள் பற்றிலாம் அன்றைக்கி வரும். அடுத்து வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் வந்து பிரயோகம் பண்ணுறது எப்படி, நிறைய வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இந்த பயிற்சியில் வந்து பில்லி சூனி ஏவல் நோயை விரட்டுறது, எதிரிகளை ஸ்தம்பனம் பண்ணுறது எல்லாமே இந்த வசித்தை விட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அகோரமாக தான் இருக்கும். அதே எல்லாமே ஒரு நாள் கிளாஸ் தான். நீங்கள் அதுக்கு தான் டைமிங் வேணுன்றது. ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். காலையிலேருந்து கொஞ்சம் அன்றைக்கி லேட் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணி பா தான் பார்க்கணும். அதே மாதிரி அன்றைக்கி வந்து எல்லாருக்கும் குடுவை குடுவை கொடுப்பேன். ஏதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம், காளி வேணுன்றவங்க காளி, வராகி வேணுன்றவங்க வராகி, பைரவர் வேணுன்றவங்க, முனீஸ்வரன் வேணுன்றவங்க, அப்புறம் வந்து இன்னும் தாரா, இந்த மாதிரி புவனேஸ்வரி, எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் எந்த உக்கரமான தேவ உபாசனையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அன்னைக்கு வந்து எந்த பெண் தெய்வம் எந்த உகரமான தெய்வ உபாசனை ஒரு உபாசனை உங்களுக்கு அன்னைக்கு ஒரு குடுவை, இதே மாதிரி பில்லி சூனி கூடிய மூலிகை, சாம்பிராணி, மைய எல்லாமே குடுவை, தீட்சை எல்லாமே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவேன். அதை வச்சு இது எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ணுவோம். அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிச்சுட்டு நீங்களே எல்லாமே பண்ணலாங்க. இந்த ரெண்டு கணபதி தீட்சை இந்த காளி தீட்சை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வர்ற மனுஷன் என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே நீங்களே பண்ணலாம். அதே மாதிரி காளி வராகி இந்த மாதிரி அந்த பெண் தெய்வம் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்குன்னு ஒரு பெரிய சக்தி இருக்கும். அதில் வந்து ரொம்ப இந்த தொப்புள் கொடி பற்றிலாம் நிறைய வரும். அதில் தொப்புள் கொடி பற்றி இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அது பார்த்து என்னால் சொல்ல முடியல. அது அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு பாயிண்ட்டுக்கு மேலே நிறைய இருக்கும். என்னாலவே அன்றைக்கி பாடம் நடத்த முடியுது, அவ்வளோ கொடுப்பேன் ஒரே நாளைக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் கிளாஸ் ஒரே நாளில் உங்களுக்கு ஸ்பீடாக சொல்லிக் கொடுப்பேன். இது வந்து பார்த்தோன்னா எல்லாருமே கலந்துக்கலாம். இதுக்கு முன்னாடி கணபதி உபாசனை பண்ணவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். இதில் வந்து முழுக்க முழுக்க எப்படின்னா மாறணும், உச்சாடனம், ஸ்தம்பனம். வேதனை வந்து தேவையில்லை. வேதனை வந்து பார்த்தோன்னா ஒரு பைத்தியக்காராக்குறது, அது ஒன்று பண்ணல. இது மூணு எல்லாம் வர்றவங்க எல்லாம் எதுக்கு வராங்க? ஒன்று பேய் ஓட்ட வராங்க, இல்லை பில்லி சூனியம், இல்லை தகாத உறவு, இல்லை லவ் பிரிக்கிறது, இதுதான் எல்லாமே மன இல்லை நோயை குணப்படுத்தணும், எல்லாமே வந்து அதை தான் கேட்குறாங்க. இன்னைக்கு சம்மந்தப்பட்டது வசிக்காரங்களுக்கு எல்லாம் முடிச்சிட்டேன். அன்னைக்கு ரெண்டு, இது ரெண்டுக்கு மேலே உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இது ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணி முழு மாந்திரிவாதி. இதை முழுக்க முழுக்க நல்லா உணர்ந்து அனுபவிச்சு செய்யணும். இதுதான் மெயின். நான் கிளாஸ் எடுத்தாலையும் இது முழுக்க முழுக்க நீங்கள் அனுபவிச்சு செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு தீட்சை இருந்தாவே வாழ்க்கையில் உங்களுக்கு போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. எல்லா பிரச்சனைகளும் நீங்களே சரி பண்ணலாம், நீங்களே எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நீங்களே பிரயோகம் பண்ணலாம். அதே மாதிரி அதில் காளி சக்கரம் ஒன்று கொடுப்பேன். காளி மகா சக்கரம்னு ஒரு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரம் வச்சா எப்படியாப்பட்ட தெய்வங்களுக்கு கூட உள்ளே வச்சோம்னா எல்லா தெய்வத்தையும் இழுக்கணும். அது அவ்வளோ பெரிய சக்தி படைத்த சக்கரம். அதே மாதிரி பைரவருடைய சக்கரம், இந்த மாதிரி பைரவருடைய பற்றி வரும். வராகி வராகி இந்த எப்படியாப்பட்ட பில்லி சூனி ஏவல் குட்டிச்சாத்தானை ஏவுறது, ஜின்னை எவ்வளோ பேர் துர்தேவதை அப்சர எந்த தேவதை இருந்தாலும் சரி அந்த வராகியை வச்சு விரட்டக்கூடிய விஷயம் அன்னைக்கு சொல்லி கொடுப்பேன். இந்த மாதிரி நிறைய முழுக்க முழுக்க அன்னைக்குள்ளே எல்லாமே அதிரடியாக இருக்கும். இன்னைக்கு மாதிரி நான் சாந்தமாக இருக்க மாட்டேன். அன்னைக்கு நானே அதிரடியாக பேசுவேன், பயங்கரமாக இருக்கும். முழுக்க முழுக்க கிளாஸ் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போகும். ஏன்னா அது ஆல்ரெடி நாங்கள் அந்த மாதிரி விறுவிறுப்பாக கொண்டு போனோம். இப்போ முழுக்க முழுக்க அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கிளாஸில் எல்லாமே கலந்துங்க, இந்த தீட்சை வாங்கிக்கிங்க. கணபதி, காளி இல்லை வராகி ஏதாவது ஒரு தெய்வம் நீங்கள் பெண் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிங்க. புக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த தேவதை வேணும்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ரெடி பண்ணிடுவேன். முன்பதிவு பண்ணிங்க.
அதே மாதிரி இந்த ரெண்டு உபாசனை பண்ணால் போதும், இன்னும் நிறையெல்லாம் தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டே எல்லாத்தையும் செய்யலாம், அஷ்டகர்மமும் போதும், வேற இதெல்லாம் தேவையில்லை. அப்புறம் விருப்பப்பட்ட நீங்கள் அப்புறம் தனியாக எடுத்துங்க. எனக்கு தேவை ஒரு ஆளுக்கு இந்த ரெண்டு உபாசனை போதும். இந்த ரெண்டு உபாசனைக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் விஷயங்கள் கற்றுன்னு இருந்தவங்களாம் நான் ஒரே ரெண்டே கிளாஸில் எல்லாத்தையும் ஏட்டு ஜட்டு முடிச்சிருப்பேன். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும், புரியுதுங்களா? இதை வந்து யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி புக் பண்ணிங்க. அதே மாதிரி பழைய மாணவர்கள் வந்து எல்லாமே இதில் கலந்துக்கலாம். இதில் வந்து பார்த்தோன்னா இன்னும் வித்தியாசமாக இருக்கும் கிளாஸு. இதில் சந்தேகம்லாம் அப்புறம் கேளுங்க, இதை முழுசும் முடிச்சிடுறேன். இதில் வந்து இது வாங்கின்னு போயிட்டு இதுக்கு பூஜை முறைகள் எப்படி பண்ணணும் எல்லாமே பலி கிடையாதுங்க. பலி இல்லாமல் சொல்லி கொடுக்குறது மூலிகையிலே அகோரம். அதனால் எல்லாருமே இதில் கலந்துக்கலாம். மற்றவங்கள பைசா வந்து நான் நேரடியாக சொல்லக்கூடாது, அது தப்பாயிரும். ஏன்னா அதில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. ஏன்னா நான் சாதாரண இந்த குடுவையே மதிப்பில்லைன்ட்டேன். நான் இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கு இதெல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கினா, ஆனால் நான் அந்த மாதிரி வாங்க மாட்டேன். என்னை பொறுத்தவரையும் நான் இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷமும் கிளாஸ் எடுத்துன்னுக்கிறேன். இன்னும் நான் நார்மலாக தான் இருக்கிறேன். நான் வந்து பணம் ஆசை ப அப்பயே நினச்சிருந்தா நான் இன்றைக்கி எத்தனையோ சொத்து வாங்கிக்கலாம், வீடு வாங்கிக்கலாம், என்னமேல் இன்னும் வாடகை எடுத்து தான் பண்ணின்னுக்கிறேன், புரியுதுங்களா? அந்த மாதிரி நான் என்னை பொறுத்தவரையும் நான் எவ்வளோ பேர்கிட்ட சொல்லுவேன், நான் இன்னும் சம்பாரிச்சு இதனால் நான் எதுவுமே விற்க கிடையாது. இதிலேருந்து சம்பாரிச்சா கூட உங்கள் துட்டு நல்லா புரிஞ்சுங்க. இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய துட்டு எல்லாமே அன்னதானத்தில் நான் செய்வேன். ஒவ்வொரு துட்டு இப்போ இன்றைக்கி இந்த கிளாஸ் எடுத்தேன்னா கூட இந்த கிளாஸ் துட்டை எடுத்துன்னு போய் பொதுவாக போட்டுருவேன், அதில் போட்டுருவேன். அதிலேருந்து எடுத்து, ஏன்னா ஒருத்தர் பழிக்கும் பழிக்காமல் கூட போகிறோம். ஒரு க அதுலேருந்து கருமா போட்டோம், நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணது அது உங்களுக்கு தான் கிடைக்கும், எனக்கு ஒன்றும் கிடைக்காது, புரியுதுங்களா? அந்த மாதிரி எங்கிட்ட கொடுக்கக்கூடிய பணம் ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு பேர் சொல்லும். என்னை பொறுத்தவரையும் நான் யாரும் அதே பார்த்தோன்னா நான் கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லா மூலிகையும் என்னோட உட என்னோட உழைப்பு, நான் எது தொட்டாலும் வெற்றியானன்ற வெறியில் தொடுறவன். நான் மண்ணை தொட்டு கொடுத்தா கூட வேலை செய்யும். நீங்கள் வந்து என்கிட்ட இதுதான்றெல்லாம் தேவையில்லை. நான் கொடுக்குற பொருளை கண்டிப்பாக வச்சு நம் நம்பிக்கையோடு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு உபாசனை பண்ணாவே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி எல்லாரும் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி விடுபட்டவங்களும் வந்து இது பேர் கொடுத்து பண்ணிக்கலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.